வணக்கம். தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை தரக்கூடிய படைப்பாளி, தரமான நேர்த்தியான படைப்புகளை தரக்கூடிய படைப்பாளி, மக்களுக்காக பேசக்கூடிய படைப்பாளி, போராட்ட களங்கள் நிற்கக்கூடிய படைப்பாளி அப்படின்னு சொன்னால் எல்லாமே அண்ணன் vetrimaran தான். சமகாலத்தில் வந்து இன்னைக்கு திரைப்படங்கள்ங்கிறது ஒரு வணிகமாக மாறிப்போன காலகட்டத்தில் மக்களுக்கான படைப்புகளை வந்து அண்ணன் vetrimaran கொடுத்து வர்றாங்க. கடைசியாக அவங்க எடுத்த படம் வந்து விடுதலை, ஒரு தலை சிறந்த படைப்புன்னு சொல்லலாம். அந்த விடுதலைங்கிற படத்தில் வந்து வாசாத்தி பாலியல் வன்கொடுமையை அப்படியே கண்முன்னே காட்சிப்படுத்தி அந்த வழியை நமக்குள்ள கடத்திருப்பாங்க. அதே போல் அந்த படத்தில் ரெண்டு கதாபாத்திரங்கள் இருக்கும். ஒன்று வந்து பெருமாளுங்கிற பாத்திரம், இன்னொன்று டிஏ அப்படின்னு பாத்திரம். அதில் பெருமாளாக காட்டப்பட்டது ஐயா கலியபெருமாள், டிஏவாக காட்டப்பட்டது அண்ணன் தமிழரசன். தமிழ் தேசியம்ங்கிற உயரிய முழக்கத்தை முன்வைத்து தன் வாழ்நாள் முழுமைக்கும் போராடிய மகத்தான போராளிகள் ஐயா கலியபெருமாள், அண்ணன் தமிழரசன். அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு அப்படின்னு முழக்கத்தை வச்சாங்க. திண்ணையில் கடந்துக்கிட்டாவது திராவிட நாட்டை அடைவோம்னாங்க. ஆனால் எதையும் அடையலை, எந்த போராட்டம் செய்யலை. ஆனால் அவங்கெல்லாம் அடையாளங்களாக மாறி போனாங்க. ஆனால் தமிழ் தேசியம் அப்படிங்கிற முழக்கத்தை வச்சு அதற்காக உயிரை ஈந்த, அதற்காக வாழ்நாள் முழுமைக்கும் செலவிட்டு இந்த மகத்தான போராளிகள் வந்து சுவடு இல்லாமல் வரலாற்றில் வந்து மறைக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து தன்னோட படத்தில் வெளிக்காட்டினாரு அண்ணன் vetrimaran. அதுக்காக நம்ம வந்து தமிழ் சமூகம் அவரை எவ்வளோ வேணாலும் தூக்கி சுமக்கலாம், கொண்டாடலாம். அந்த விடுதலை படத்தோட ரெண்டாம் பாகம் விரைவில் வெளிவர இருக்கு. அதற்கான முன்னோட்டம் வந்து வெளியாயிருக்கு. விடுதலைங்கிற அந்த மகத்தான கனவை நோக்கி வாழ்நாள் முழுமைக்கும் போராடிய இந்த இனத்தின் தலைவன், தமிழ் தேசிய இனத்தின் தலைவன், தலைவர் பிரபாகரனோட பிறந்த நாள்லேயே விடுதலை படத்தோட முன்னோட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த படம் என்ன அரசியல பேச போகுதுங்கிறத அந்த திரைப்படத்தோட முன்னோட்ட காட்சிகளே நமக்கு சொல்லுது. அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வசனங்கள் வந்து அவ்வளவு வீரியமாக இருக்குது. அவர் வந்து அண்ணன் வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் இந்த அசுரன் படத்திலே வந்து நல்ல வசனங்கள் வச்சுருப்பாங்க. வசனங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். அதில் வந்து படத்தோட இறுதி காட்சியில், அதாவது இறுதி காட்சியில் வசனம் இடம்பெறும். ஒரே நிலத்தில் பிறக்கிறோம், ஒரே மொழியை பேசுகிறோம், இது ஒன்று போதாதான் எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கிறதுக்கு அப்படின்னு வரும். அப்போ மொழியை பிடித்து கொண்டு நாமெல்லாம் ஒன்று சேரணும், நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், நாமெல்லாம் ஒரே மொழியை பேசக்கூடிய மக்கள் அப்படின்னு அந்த ஓர்மையை வந்து கடைசியில் வந்து சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது சாதியத்துக்கு எதிரான ஒரு படம். அந்த படத்தில் வந்து மொழிதான் சாதியத்துக்கு எதிரான ஒன்றாக கடைசியாக அவர் சொல்லியிருப்பார். அதே போல் இந்த படத்துலையும் வந்து வசனங்கள் நிறைய இடம்பெற்றிருக்கும். அந்த முன்னோட்டத்தில் இடம்பெற்ற ரெண்டு வசனம் என்னன்னா, முதல் வசனம் என்னன்னா, நிலம் இனம் மொழின்னு மக்களை ஒன்று சேர்க்கிற வேலையை நாங்கள் செய்ய ஆரம்பிச்சப்ப நீங்கள் கட்டமைச்சிருக்கிற இந்த சாதி மதம் பிரிவினவாதம் எதை வச்சும் உங்கள் அமைப்பால் அரசியல் பண்ண முடியாமல் போச்சு. அதாவது நிலம் இனம் மொழின்னு மக்களை ஒன்று சேர்க்கிற வேலையை, அதாவது மக்களை ஒன்று சேர்க்க நாங்கள் நிலம் இனம் மொழின்னு பயன்படுத்தினோம். ஆனால் சாதி மதம் பிரிவினவாதம்னு சொல்லி நீங்கள் பிளவுபடுத்துங்க அப்படின்னு இந்த மொத வசனம் அமையுது. ஏன்னா ஏன் இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, tamilaga vetri kazhagam அப்படிங்கிற கட்சியை வந்து நடிகர் vijay தொடங்கியிருக்காரு. அந்த கட்சியோட கொள்கை திருவிழா மாநாடுன்னார், கொள்கை திருவிழான்னு வர்ணிச்சார். அந்த கொள்கை திருவிழாவில் என்ன கொள்கையை சொன்னாங்கன்னா, ஒரு கொள்கைன்னு சொல்லல, போற போக்கில் மத சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மத சார்பற்றன்னு சொல்றீங்க, அப்ப காங்கிரஸோடு கூட்டணி போறதுக்கு விரும்புறீங்களே, சமூக நீதினு சொல்றீங்க, நான் 10 விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீடு குறித்து இங்கே கருத்து சொல்லையே அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து அதில் எழுது. இருந்தாலும் அவங்க வந்து கொள்கை திருவிழா அப்படின்னாங்க. அந்த கொள்கை திருவிழான்னு சொல்லப்பட்டது ஏகப்பட்ட முரண்பாடுகள். அதாவது ஐம்பெரும் தலைவர்களாக காட்டினாங்க கொள்கை வழிகாட்டிகள் அப்படின்னு. யாருன்னு தெரியும்? பெரியார், அம்பேத்கர், காமராசர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள். இதுல வந்து பெரியார் வைத்த கோட்பாடு திராவிடர் அப்படின்னு என்ன கோட்பாடு, அந்த பக்கம் அம்பேத்கர் வைத்த கோட்பாடு சமூக விடுதலைக்கான ஒரு கோட்பாடு, அப்புறம் காமராசர் வச்சது இந்திய தேசியம், அதை நோக்கி தான் அவர் போனார். அந்த பக்கம் அஞ்சலை அம்மாள் வந்து அவங்க காந்திய கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்க. காமராசன் கூட இந்திய தேசியம் பேசினாலும் காந்திய கொள்கையை ஏற்றுக்கொண்டாரு. அதே போல வந்து அந்த பக்கம் வேலுநாச்சியாரை வந்து அவங்க ஜனநாயக நாட்டில் வாழல, மன்னராட்சி காலத்தில் வாழ்ந்தாங்க. அவங்க எந்த கோட்பாடையும் வைக்கவும் இல்லை, எந்த கோட்பாடையும் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஆனாலும் 5 பேரை கொள்கை வழிகாட்டிகள்னு சொல்றாங்க. எந்த அடிப்படை சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல. கடைசியாக பார்க்குறப்ப சாதி வாரியாக ஒவ்வொருத்தரை வச்சா நம்ம வாக்களை பெற்றலாம், நம்ம எல்லா சாதிக்காரங்கள்ட்டையும் செல்வாக்க பெற்றலாம்னு நினைக்கிறாங்களோ என்னவோ, அப்படிதான் நமக்கு தோணுது. இதுல வந்து அந்த மேடையில ஏகப்பட்ட முரண்கள், தன்முரண்கள். என்னன்னா, வர்ணாசிரமத்தை ஏற்க மாட்டோம் அப்படின்னாங்க. ஆகா அற்புதம்டா, சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள vijayக்கு ஒருத்தர் கொண்டாந்து பகவத்கீதையை வழங்குறாரு. பகவத்கீதை தான் வர்ணாசிரமத்தை வந்து வலியுறுத்தக்கூடிய ஒண்ணு. அப்ப ஒரு பக்கம் வர்ணாசிரமத்தை ஏற்க மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பகவத்கீதையை வாங்குறது மூலமா என்ன சொல்ல வர்றாரு? தாளமுத்து நடராசனுக்கு வந்து மொழிப்பொறி ஈகள், தாளமுத்து நடராசனுக்கு வந்து மலர் வணக்கம் செய்தார், சிறப்பு அப்படின்னு சொல்றதுக்குள்ள அதே மடியில மொழி இனம் அப்படின்னு வச்சு பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
சாதி மதத்துக்கு பக்கத்துல மொழி இனத்தை எப்படி வைக்க முடியும்? சாதி மதத்தோட குணாதிசயம் வேற, மொழி இனத்தோட குணாதிசயம் வேற. சாதி மதம் அடையாளங்கள் இல்லை, ஆனா மொழி இனங்கிறது அடையாளம். இதுல சாதி பிறப்பை வைத்து பிரித்தாலும் மதம் பிளவாத்தை உருவாக்கும், அடிப்படைவாத சிந்தனையை தோற்றுவிக்கும். ஆனால் மொழி என்பது எல்லோரையும் இணைக்கக்கூடிய ஒரு காரணி. மொழிதான் ஒரு தேசிய இனத்தோட முகம். தேசிய இனங்கிறதான் ஒவ்வொரு மனிதனுக்குமான அடையாளம். நான் எந்த தேசிய இனத்தை சேர்ந்தவங்கிறத அப்படி பார்க்குறப்ப நாம் தமிழ் தேசிய இன மக்கள். அப்ப தமிழருங்கிறது தமிழ்ங்கிறது இது எல்லாம் நம்மளோட அடையாளங்கள். ஆனா அவர் பொத்தம் பொதுவா சாதி மதத்துக்கு பக்கத்துல மொழி இனத்தை வைக்கிறது. அப்புறம் இதை பிளவுவாதம் பிரிவினவாதம்ங்கிறது. அப்ப பிளவுவாதம் பிரிவினவாதம்னா அவங்க கொள்கை வழிகாட்டுகளாக ஏற்றுக்கக்கூடிய ஆட்கள்லேருந்து எடுத்துக்கலாம். பெரியார் திராவிடர்னர், திராவிடர்னாலே பார்ப்பனர் அல்லாதார் அப்படின்னு தான் அவர் வச்சார். அதே பெரியார் வந்து திராவிட நாடு கோட்பாட்டை வைத்தார். அதே போல அவங்க வலியுறுத்தக்கூடிய அண்ணா அவர் வடக்கு வாழுது தெற்கு செய்தினார். வடவர் நல்லவரும் இல்லை, அவர் நம்மவரும் இல்லைன்னார். அவரும் திராவிட நாடு கேட்டார். அப்ப இந்த முழக்கங்கள் திராவிட நாடு முழக்கம், வடவர் நல்லவரும் இல்லை அவர் நம்மவர் இல்லைங்கிற முழக்கம், வடக்கு வாழு தெற்கு தெரியுங்கிற முழக்கம், இதெல்லாம் பிரிவினவாதமா இல்லையா? அதுக்கு என்ன பதில் உண்டு? பொத்தம் பொதுவா இது பிரிவினவாதம். ஏன்னா இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான், எல்லாரையும் உள்ளடக்கி அரசியலாம் அப்படின்னு போட்டு குழப்பி அடிக்கிறது. அப்ப என்ன சொல்றது? சாதி மதம் இனம் மொழின்னு ஒரே வரிசை வைக்கிறது. அதுல இந்த விடுதலை ரெண்டாம் பாகத்தோட முன்னோட்டம் தெளிவா வந்து இந்த அறவேக்காட்டுத்தனமான கூமட்டைத்தனமான இந்த குழப்பவாதத்துக்கு சவுக்கடி கொடுத்துருக்கு. ஏன்னா அவங்க தெளிவா சொல்றாங்கல்ல, இனம் மொழி நிலம்னு நாங்க சேர்த்தோம், நீங்க சாதி மதம்னு பிரிச்சிங்கிறப்ப நிலம் இனம் மொழி இதோட குணாதிசயம் வேற, பண்பு நலன்கள் வேற, சாதி மதத்தோட பண்பு நலன்கள் வேற அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவுபடுத்திட்டாங்க. அப்புறம் அந்த விடுதலை ரெண்டுல வந்து இன்னொரு வசனமும் இடம்பெறுது. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது அப்படின்னு. தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது அப்படின்னு படத்துல இடம்பெறுது. அது எம்ஜிஆர் காலத்துல சொல்லப்பட்டதா படத்துல காட்டப்படுது. அது எம்ஜிஆர் தான் சொல்றாங்க, vijay இல்லைங்கிறாங்க. எம்ஜிஆரை சொன்னாலும் நாங்க எம்ஜிஆர் போல ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய vijayக்கும் அது பொருந்தும். ஏன்னா அவரும் எந்த கோட்பாட்டை கொள்கையை தெளிவாக வைக்கவில்லை, எதுவுமே வைக்கல. திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் எப்படின்னா பதில் இல்லை. தொலைக்காட்சி விவாதங்களுக்கு தவெகவை சேர்ந்தவங்க வர்றாங்க. இப்ப எல்லாம் தாவேக்காரங்க வர்றதில்லை, தாவேக்காவோட ஆதரவாளர்கள்னு சில பேர் வர்றாங்க. திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டா ஏங்க அதெல்லாம் கேட்குறீங்க? தமிழ் தேசியம் என்னன்னு சொல்லுங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. dravidam தமிழ் தேசியம் எங்களுக்கு வந்து நாங்கள் பிரிச்சு பார்க்கல, ரெண்டும் எங்களுக்கு வேணுங்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது? ரெண்டு ரெண்டு கண்கள்ங்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்றேன். அண்ணா முன்வைத்த கோட்பாடும் பெரியார் முன்வைத்த கோட்பாடுமே ஒன்றும் இல்லை. பெரியார் திராவிடர் இர் விகுதி, அது வந்து பார்ப்பனர் அல்லாதார், பார்ப்பனர் அல்லாதார் திராவிடர் என்ற பொருள்பட சொன்னார். அண்ணா வந்து திராவிடம்னார், dravidam இம் விகுதி, அந்த திராவிடங்கிறது நிலப்பரப்பை குறிக்கக்கூடியது. அதுக்குள்ள பார்ப்பனர்கள் கூட வருவாங்க. பார்ப்பனர் திராவிட கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு வந்தால் அந்த பார்ப்பனரையும் நாங்கள் திராவிடராக இருப்போம்னாரு. திராவிடம்ங்கிறத கருத்தியலாகவும் தத்துவமாகவும் அண்ணா வச்சார். அப்ப திராவிட அப்படின்னு கால்டுவெல் தந்த அந்த சொல்ல ஒருத்தர் திராவிடராகவும் ஒருத்தர் திராவிடமாகவும் பயன்படுத்திருக்காங்க. அப்ப பெரியார் வச்சதும் அண்ணா வச்சதும் இந்த திராவிடங்கிறதே ஒண்ணும் இல்லை. தமிழ் தேசியமும் திராவிடமும் எப்படி ஒன்னா இருக்க முடியும்? இந்த கேள்வி எழுப்புறோம். இப்ப தவெகவில் வந்து சரியான விளக்கம் கொடுக்கலாம்ல, அந்த விளக்கம் எதுவும் கொடுக்க வரல. ஆனா பொத்தம் பொதுவா நாங்க ஆட்சியை பிடிச்சிருவோம். அது உங்க கனவு, உங்க நம்பிக்கை. கனவு காண்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. நீங்க என்னமோ கனவு காணுங்க, என்னமோ பண்ணுங்க. ஆனா ஒரு குழப்பவாதத்தை ஏற்படுத்தக்கூடாது இல்லை. ஏதாவது தெளிவான தத்துவார்த்த ரீதியான பார்வை வேணும் இல்லை. தமிழ் தேசியம் dravidam இரு கண்கள்னா தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களோட பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து செய்தி உலகத் தமிழர்களுக்கு, அந்த நாள் குறித்தான ஒரு சிறப்பு செய்தி, அதை போட முடியல. மாவீர் நாள் வருது, மாவீர் நாள் குறித்தான ஒரு செய்தி அது இல்லை. ஏன்னா தலைவர் குறித்து மாவீர் தெய்வங்கள் குறித்து அவர் பேசினாரு இல்லை எழுதினாரு ஏதாவது பண்ணாருன்னா காங்கிரஸ் கோச்சுக்கும், ராகுல் காந்தி கோச்சுக்குவார். ராகுல் காந்தி கோச்சுக்கிட்டா நாளை பின்ன நம்ம கூட்டணி வைக்கலாம்ங்கிற கனவு உடப்பட்டுரும். மற்றவங்கள்லாம் மாற்றுன்னு வந்த கமலஹாசனா இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், இல்லை எல்லாருமே அவங்கெல்லாம் வந்து ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் தாக்கு பிடிச்சி அதுக்கும் பிறகு வந்து இல்லை இல்லை கதைக்கு ஆகாது, நம்ம வந்து கட்சி தாக்கு பிடிக்கணும்னா நம்ம சமரசம் பண்ணிக்கலாம்னு லாப நட்ட கணக்கு பார்த்தாங்க. வர்றப்ப கோட்பாடு பேசினாங்க, அப்புறம் லாப நட்ட கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா vijay வர்றப்பவே எந்த கோட்பாடும் பேசாம பொத்தம் பொதுவா இங்க கொஞ்சம் எடுத்துக்கிறது, அங்க கொஞ்சம் எடுத்துக்கிறது, எல்லாத்தையும் போட்டு கொலைப்படிக்கிறது, கொலைப்படிச்சுட்டு இப்போதே அரசியல் ஆதாய கணக்கோடு தான் இருக்கு. அதிமுக இப்போ வரைக்கும் விமர்சிக்கல. கட்சி தொடங்கி 8 மாசம் ஆச்சு. இங்க வந்து மாற்றுன்னு வந்தவங்க எல்லாமே ரெண்டு பேரும் திராவிட கட்சிகளை ஒரே தட்டில் வச்சு விமர்சிச்சாங்க. அது விஜயகாந்தா இருக்கட்டும், கமலஹாசனா இருக்கட்டும், எல்லாருமே. ஆனா இவர் வந்து ஒரே தட்டில் வைக்கல. ஏன்னா நமக்கு ஒரு வாய்ப்பா வச்சுக்கலாம். எப்படி வச்சுக்கலாம்? நாம வந்து தனிச்சு போட்டி போடுவோம், இல்லை வந்து நம்ம தலைமையில ஒரு அணி அமைச்சு போட்டி போடுவோம். அதுக்கும் முடியலையா, ரெண்டுமே ஒத்து வராதா? அப்ப அதிமுக போயிடலாம், அவங்க கிட்ட வந்து ஆட்சி அதிகாரத்தை பங்கு அப்படின்னு முன் நிபந்தனை வைக்கலாம், நம்மளை துணை முதலமைச்சரா ஆக்க சொல்லலாம். இவங்க ஒத்து வந்தாங்கன்னா அங்க போயிட்டோம்னா பவன் கல்யாண் போல நம்ம ஒரே தேர்தலில் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று, அவர் ஒரே தேர்தலில் அவர் பெறலை, ஆனா இவர் ஒரே தேர்தலை பெற்று சட்டமன்ற உறுப்பினரை பெற்று துணை முதலமைச்சர் ஆகி அடுத்த தேர்தலில் நம்ம முதலமைச்சர் நாற்காலியில் உட்காந்துடலாம் அப்படிங்கிற கனவு தான். அப்போ மற்றவங்க வந்தாங்க, கொள்கை கோட்பாடை பேசினாங்க, கொள்கை கோட்பாடை பேசி ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தேர்தல் ஆதாயத்துக்காக சமரசம் செய்து கொண்டு அரசியல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் இவர் வர்றப்பவே கொள்கை கோட்பாடு இல்லாமல் அரசியல் ஆதாய கணக்கோடு தான் வர்றாரு. அதுதான் காட்டுது. அப்போ விஜயோட இந்த குறுக்கு சால் ஓட்டுறது, ஒன்று dravidam பேசு, இல்லை தமிழ் தேசியம் பேசு, இல்லை ரெண்டு இரு கண்கள் அப்படின்னு குறுக்கு சால் ஓட்டக்கூடாது. அப்படி குறுக்கு சால் ஓட்டி குழப்பத்தை ஏற்படுத்தி நாம ஏன் யாரையும் பகைச்சுக்கணும், எல்லாரையும் நம்ம அரவணைச்சுக்குவோம், எல்லாரும் நமக்கு தேவையில்லை. அப்போ இங்கேருந்து கொஞ்சம் வாக்கை பறிச்சுக்கலாம், அங்கேருந்து கொஞ்சம் வாக்கை பறிச்சுக்கலாம், இங்கேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம், அங்கேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த குழப்பவாதத்தை செய்ய முனைகிற விஜய்க்கு இந்த படத்தோட விடுதலை 2 படத்தோட இந்த வசனங்களே தக்க பதிலை கொடுத்துருக்கு. ஏன்னா அவருக்கு அடிப்படை அரசியலே புரிதலே இல்லை. அதாவது ஒரு இனம், தேசிய இனம், தாயகம், அப்புறம் வந்து மொழி, இதை குறித்தான எந்தவித மொழிவழி தேசியம் இது குறித்தான அடிப்படை புரிதலே வந்து விஜய்க்கு இல்லை. அதுதான் வந்து அவரோட பேச்சு காட்டுது. அப்படி அடிப்படை புரிதலே இல்லாத விஜய்க்கு வந்து பாடம் எடுப்பது போல இந்த படத்தோட வசனங்கள் இடம்பெற்றிருக்கு. அந்த படத்தோட வசனங்கள் தான் சொல்லுது, மொழி இனம்ங்கிறது சேர்க்கும், சாதி மதம் தான் பிளக்கும் அப்படின்னு சொல்லுது. அத்தோடு தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்களை உருவாக்குவாங்களே ஒழிய அது வந்து முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது என்பதன் மூலமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த யதார்த்த நாட்டு நடப்பு அரசு சூழலை சொல்ற விதத்தில் இருக்கு. அந்த விடுதலை படம் வந்து பெரிய வெற்றி பெறும், 100 விழுக்காடு நாம் நம்பலாம். வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். இந்த படத்தின் வாயிலாக நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிற அண்ணன் வெற்றிமாறனுக்கும் அந்த படக்குழுவினருக்கும் நமது வாழ்த்துக்களும் நன்றி.